நாம் நம்முடைய குணங்களில் சரி செய்வதற்கு எந்த முயற்சி என்ன பண்ணுறதே இல்லை, செய்கிறதே இல்லை. அது என் சுபாவங்க, அது எனக்கு வர்றதுங்க, நான் இப்படித்தாங்க, என்னுடைய நினைவு இப்படித்தாங்க, மற்றவர்களை போல தாங்க நானும். இது மாதிரி நம்ம அநேக நேரங்களில் நம்முடைய குணங்களை குறித்த எந்த விதமான மாற்றத்துக்கான ஜெபங்களோ மாற்றத்துக்கான விருப்பங்களோ நம்மிடத்தில் இல்லாமல் இருப்பது மிகவும் ஆபத்து. ஏனென்றால் மனம் திரும்புங்கள்னு தான் சொன்னார் ஆண்டவர். எதை திரும்ப சொன்னாரு? எதை? மனதை. நல்லா கவனிச்சு பாருங்க, மனதை திருப்புன்றார். மனது என்பது உங்களுடைய நினைவுகள், சிந்தனைகள், அதை குறிக்குது. மனம் திரும்பு. அப்போ ஆண்டவர் என்னுடைய மனதை நான் திருப்ப விரும்பவில்லை, என்னுடைய நினைவுகளை நான் திருப்ப விரும்பவில்லை அப்படின்னால் இப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற அந்த லிஸ்ட் ஒன்று அவர்கிட்ட இருக்கு. அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ண முடியாது, சுதந்திரித்து கொள்ள முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு இந்த உலகத்துல வந்து பாவம் மன்னிப்பை உலகத்துக்கு கொடுக்க வந்தார். அப்படின்னா பாவத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் எங்க போக முடியாது? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாதுன்றதுனால தான் ஆண்டவர் வந்து தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி இந்த பாவ மன்னிப்பை இங்க வாங்கிக்கோன்ற அளவுக்கு ஒரு வேலையை செய்கிறார் என்றால் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் பாவம் மன்னிக்கப்பட்டா என்ன, மன்னிக்கப்படலாம் என்ன அப்படின்னு அவர் விட்டுருக்கலாம் இல்லையா? இருந்துட்டு போட்டுப்பா, எல்லாருக்குள்ள இருக்கிற ஒரு சுபாவம் தானேன்னு விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லையா? பாவ காரியங்களை குறித்து தேவன் என்ன செய்கிறார் என்றால், அந்த மனுக்குலம் ஆக்கினை அடையக்கூடாது, தண்டனை வாங்கக்கூடாது, நித்திய அழிவுக்குள்ள போயிடக்கூடாது. ஏனென்றால் நியாய தீர்ப்பு என்பது நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கிறணும். நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நியாய தீர்ப்பு என்பது ஒன்று எழுதப்பட்டிருக்குது. ஒரு மனுக்குலத்துக்கு பிறப்பு, அடுத்து மரித்து, அடுத்து அவன் என்ன செய்யப்படுகிறான், நியாய தீர்ப்பு அடைய வேண்டியது இருக்குது என்பது.